வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செந்தில் பாலாஜி வழக்கு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஆசை நிறைவேறியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைவேறலை, அதான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி எப்படியும் இந்த கேஸை விட்டு வெளியில் வரணுங்கிறதெல்லாம் தாண்டி இதுக்கு கொஞ்சம் தளர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார். ஏன்னா வரக்கூடிய தேர்தலில் அவர் தான் திமுகவின் பிரச்சாரம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசை கிசை எல்லாத்தையும் கவனிக்கக்கூடியவர். அவருக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பின்னடைவு வந்திருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? செந்தில் பாலாஜி இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியுமா? ஏற்கனவே உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி வழக்கை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்குது. இப்பவும் இன்றைக்கும் செந்தில் பாலாஜி வழக்கை ரொம்ப முக்கியமாக கவனித்ததுனால தான் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன், மணிஷ் சிசோடியா, கவிதா இவங்களுக்கெல்லாம் சொல்லாத வார்த்தையை இன்றைக்கி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு சொல்லுது. அப்போ செந்தில் பாலாஜி மாட்டிக்கொண்டாரான்னா பெரும்பாலான மக்களுக்கு நல்லா தெரியும், உச்சநீதிமன்றத்தை கவனிக்கிறவங்களுக்கும் தெரியும். இந்தியாவில் எவ்வளோ அரசியல்வாதிகள் இருக்காங்க, யாரையுமே நீங்கள் அமைச்சராக பதவி ஏற்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதே இல்லை. ஜெயிலுக்கு போறீ ஜெயிலுக்கு போறியா அப்படின்னு கேட்டதும் இல்லை. அது முதல் தடவையாக கேட்டது ஐயா செந்தில் பாலாஜிக்கு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு வழக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கி பீகார் தேர்தலை காரணம் காட்டி இதை நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறது, அதனால தான் நம்ம வந்து இதை உடனே பேசுகிறோம். பீகார் தேர்தலை பற்றி பின்னால் பேச போகிறோம். இந்த விஷயம் கொஞ்சம் முக்கியம். என் தமிழ்நாட்டு மக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடியவர் செந்தில் பாலாஜி. நீங்களே சொல்லுங்கள், செந்தில் பாலாஜி அப்படின்னா ஒரு ஒரு மக்கள்கிட்டே ஒரு குதூகலம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு என்ன நடக்க வேண்டும், செந்தில் பாலாஜிக்கு சட்டம் எந்த விதமான தீர்ப்பு தரணும் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பிரச்சனை விஷயத்துக்கு போவோம். இன்றைக்கி செந்தில் பாலாஜி வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. செந்தில் பாலாஜியுடைய ப்ரேயர் என்னென்னா, அவருக்கு நல்லா தெரியும் இந்த கேஸ் வந்து முடியக்கூடாது, இழுத்துக்கிட்டே இருக்கணும். பிஜேபி இன்னும் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக இவங்களுடைய எண்ணம் என்னென்னா, எவ்வளோ சீக்கிரம் வந்து இவருக்கு தீர்ப்பு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது. எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அறுபது நாள் சொல்லியிருக்காங்க. அறுபது நாளில் உத்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு செந்தில் பாலாஜி வந்து உச்சநீதிமன்றத்தை எதுக்கு அணுகிறாருன்னா, எனக்கு தளர்வு கொடுங்க, நான் வந்து ரெண்டு மூணு தடவை போய் வந்து இடி ஆஃபீஸில் போய் ஆஜராகி கையெழுத்து போடணும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நிபந்தனையை கடுமையாக்கணும் அப்படின்னு ஏற்கனவே அமலாக்கத்துறை கேட்டுட்ருக்காங்க. அப்போ இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய தளர்வுகளை ரிலீஃப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி போகிறார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இல்லைன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஃபெயில் ஆகிட்டோம்னா அவங்க அப்பா வந்து வேலைக்கு போகும்போது சைன் வாங்க போவாங்க. ஏன்னா அர்ஜென்ட்டில் சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நடக்கும். போன தடவை கூட உச்சநீதிமன்றத்தில் இதே மாதிரி செந்தில் பாலாஜி கேஸ் வரும்போது தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. அப்போ வந்து நம்ம மிஸ்ரா இடியுடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு, இல்லைங்க ஐயர் எனக்கு இன்னொரு வழக்கறிஞர் வர வேண்டியிருக்கு, அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இன்னொரு நாள் தள்ளி வைங்கிறார். உச்சநீதிமன்றம் சரிங்க ஓகே அப்படின்னு தள்ளி வைக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு அன்றைக்கி ஒருவேளை தீர்ப்பு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரதுனால தள்ளி போடணுங்கிறதுக்காக அந்த மாதிரியான ஒரு யுக்தியை நீதி வக்கீல் க கையாண்டார். இன்றைக்கி அதே போல் நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பு சொல்லுது, இந்த நாங்கள் வந்து வந்து ஒழுங்காக கையெழுத்து போட்டுட்ருக்காரு. யார்? செந்தில் பாலாஜி ஒழுங்காக கையெழுத்து போட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
சொன்ன உடனே நீதியரசர் சொல்கிறார், ரைட்டுங்க அது இருக்கட்டுங்க, இது முக்கியமான வழக்கு, இப்போ போய் இதை சொல்கிறீங்க, இது இன்னொரு நாள் பார்க்கலான்ட்டு. உடனே அவங்க வழக்கறிஞர் சொல்கிறார், இல்லை your honour, நீங்கள் வந்து அந்த இதிலிருந்து கொஞ்சம் தளர்வு கொடுங்க, எங்களுக்கு வந்து ரிலீஃப் கொடுங்கன்னு கேட்குறாரு. ரிலீஃபெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, இது ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்கிறாங்க, இது ரொம்ப முக்கியமான வழக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இந்த ஹரிபுரியில் நாங்கள் பண்ண முடியாது, நாங்கள் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அப்படின்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்கிறாங்க, இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான வழக்கு, இதை நாங்கள் மற்ற வழக்கு மாதிரி கையாள முடியாது, எல்லாத்த பற்றியும் பேசணும். எல்லாத்த பற்றியும் பேசணுங்கிறதுல பல அர்த்தம் இருக்குது. எல்லாத்த பற்றி நான் இது ஏற்கனவே இவருடைய வழக்கு எப்படி போயிட்டுருக்கு அது முக்கியம் இல்லை, கீழமை கோர்ட்டுகளை இவருடைய இதனுடைய அப்டேட் என்ன, இதெல்லாம் நாங்கள் கேட்கணும். அதனால் என்ன பண்ணுங்கள், செந்தில் பாலாஜி தரப்பு இப்போ வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, கீழமை கோர்ட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு வந்து நீங்கள் ஃபைல் போட்டு அனுப்புங்கன்ட்டாங்க. இது செந்தில் பாலாஜி தரப்புக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா தளர்வு வாங்கிட்டு அமைதியாக வந்தாலாம் நினைக்கும் போது இது ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று, அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு, செந்தில் பாலாஜி இந்த மாதிரி வந்து தளர்வு கேட்குறாரு, கொடுக்கலாமா வேணாமான்னு. அமலாக்கத்துறை தான் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்குதே. அமலாக்கத்துறை எப்போ செந்தில் பாலாஜி கார்னர் பண்ணலாம்னு காத்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா செந்தில் பாலாஜி மட்டும் ஏகப்பட்ட மேட்ருங்க, இது மட்டும் இல்லையா, ஏற்கனவே இப்போ பாருங்க இப்போ நாற்பத்தோரு பேர் விஷயத்தில் கூட அவரை வந்து இப்போ சிபிஐ விசாரிக்கும் போது ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, இவர் தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இடியுடைய வழக்கறிஞர் கண்டிப்பாக சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டை ஓடிட்டு இருக்குது, உங்களுக்கும் கவனத்துக்கு வந்திருக்கும் your honour அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஏன்னா அஜய் ருஸ்தகி தலைமையில் நாற்பத்தோரு பேர் அந்த ஒரு விஷயம் வர போயிட்டு இருக்கு. அப்போ செந்தில் பாலாஜி நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. என்ன இப்போ சிக்கல்னா, இந்த வேலை வாங்கி தரக்கூடிய அந்த கண்டக்டர் டிரைவர் விஷயத்தில் பலதரப்பட்ட பிரச்சனை நடக்குது. இப்போ நம்ம பார்க்கும்போது இது சாதாரண கேஸ் மாதிரி தெரியும். இவ்வளவு பேர் இப்போ என்னென்னா நிறைய பேர் பிறல் சாட்சி ஆகுறாங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த கேஸு செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆகிறாரு, அமைச்சராகி இந்த கேஸு முறையாக விசாரிக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் நடந்தது என்ன? தமிழ்நாடு அரசில் தடயவியல் துறையில் இருக்கக்கூடியவர் ஆஜராகணும். தடயவியல் துறையில் ஆஜராகி செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசணும். ஏற்கனவே முதல்ல அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சரானாரோ அன்னையிலிருந்து தடயவியல் துறையில் மணிவண்ணன் நினைக்கிற அவர் பேர், அவர் ஆஜராகவே இல்லை. இது என்னன்னாங்க, அப்போ வந்து என்னன்னா தமிழ்நாட்டில் இந்த வழக்கு நடந்தால் இது முறையாக விசாரணை நடத்தாது, முடியாது அப்படிங்கிறது பல பேருடைய எண்ணம். அதனால தான் உச்சநீதிமன்றம் நாங்களே கண்காணிக்கிறோம் அப்படின்னு கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அப்படி கண்காணிக்கும் போது கூட ஆயிரம் ஓட்டை. உச்சநீதிமன்றமே பொறுக்க முடியாமல் என்னங்க ரெண்டாயிரம் பேரை வழக்கு சேர்த்துருக்கீங்க, இதுக்கெல்லாம் பெரிய கிரிக்கெட் கிரௌண்டை தான் நாங்கள் விசாரிக்கணும்னு இந்தியாவில் எதுக்குமே சொன்னதில்லை. இதுக்கு சொல்லுது. கேட்டால் இதான் திராவிட மாடலுங்கிறாங்க. நல்லா யோசனை பாருங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு அவர் நினைத்தது கிடைக்கவில்லை. வரக்கூடிய காலங்களில் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா தெரியறதுக்கான ஒரு முகாந்திரமே எதுவும் இல்லை. நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும், எவ்வளோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும், முகுல் ரோஹித் இருக்கார், கபில் சிபல் இருக்கார், அபிஷேக் சிங்வி இருக்கார், இன்னும் நிறைய பேர் கூட நீங்கள் போய் வாதாடுங்க. ஆனால் விஷயமே இல்லாமல் எப்படி நீங்கள் வாதாடுவீங்க? என்ன நீங்கள் சொல்லுவீங்க பதில்? ஐயா, கண்டக்டர் டிரைவருக்கு வந்து வேலைக்கு பணம் கொடுத்தது உண்மையான வாங்கலை, அப்புறம் எதுக்கு அங்கே போய் சமாதானமாக கோர்ட்டுக்கு போனீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை ஒரு ஆனார் வாங்கினாங்க, அது வேற ஆள். ஓ வாங்கியிருக்காங்க, மினிஸ்டராக இவர் இருக்கார், இவர் பேர் இவர் பேர் சொல்லாமல் எப்படி வாங்குவாங்க? ஒன்று வாங்கினது இவருடைய ரத்த சொந்தம், இன்னொன்று அக்கௌண்ட்டில் வந்தது இவங்க இப்போ மனைவி மேகலா பேரில். இவ்வளோ விஷயம் இருக்குல்ல. நீங்கள் ஒரு விஷயம்னா தப்பிக்கலாம், பல விஷயங்களில் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து தப்பிப்பது எவ்வளோ பெரிய வழக்கறிஞராக இருந்தாலும் கஷ்டம். இன்னும் குறிப்பாக முகுல் ரோஹத்கி ஆகட்டும், கபில் சிபல் ஆகட்டும், இவங்கெல்லாம் இருந்ததை விட்டு தான் செந்தில் பாலாஜி தப்பிச்சிட்டு இருக்காரு ஓரளவுக்கு. அது இல்லைன்னா எப்பயுமே இதுக்கு கேட்டு போட்டிருப்பாங்க. இப்போவும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து அரசியல் வழக்காகத்தான் நீங்கள் இருக்கக்கூடிய பிஜேபி அதிமுகலாம் பார்த்துட்டு எப்போ எவ்வளோ விரைவுபடுத்தணுமோ அவங்க ஒரு பக்கம் தீவிரமாக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார். ஏன் அவர் நம்பிக்கைனா, ஒருவேளை இதில் தளர்வு கிடைச்சதுன்னா இடி ஆஃபீஸ்க்கெலாம் போக வேணாம். இப்போ நார்மலாக இப்போ நானும் நீங்களும் வந்து லைஃப் மாதிரி லீட் பண்ணலாம். இன்னொன்று வந்து தேர்தலில் முப்பத்தொம்போது தொகுதி அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த திங்கக்கிழமை வந்து கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது அவருக்கு பெரிய சிக்கல். தேர்தல் வேலையை பார்க்குறதா இங்கே வந்து கையெழுத்து போட்டுட்டு இருப்பாரா? அது இன்னும் கடுமையாக்கிட்டால் இன்னும் சிக்கல். இன்றைக்கி ஒரு நாள் ரிலீஃப் கொடுத்துருந்தா செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு இடிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா அடுத்தவர் எப்போ இந்த கேஸ் வரப்போகுதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த அதிர்ச்சி தொடருமா அப்படிங்கிறது இந்த பக்கம் பார்த்தா தொடருங்கிற மாதிரி தான் வழக்கறிஞர் தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியாக வெளிவரக்கூடிய கேஸ் இல்லைங்கிறாங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.